மதுமேகம் என்று பாரம்பரிய வைத்தியத்திலும் சித்த வைத்தியத்திலும் ஆயுர்வேத வைத்தியங்களிலும் மருத்துவம் செய்து குணப்படுத்தப்பட்ட நோயை தற்பொழுது நீர் அழிவு நோய் என்று பெயரை போட்டு அதற்கு உணவு கட்டுப்பாடுகளை கொடுத்து, ஏனென்றால் அதை குணப்படுத்தும் மருத்துவம் தெரியாததால் கொடுத்து நடைபணமாக மக்களை உணவு உண்ண விடாமலும் நோயை குணப்படுத்த விடாமலும் நடைபணமாக்கி வைத்திருக்கின்றார்கள். பாரம்பரிய வைத்தியத்தில் இவ்வாறு 2 குடிநீர் மருந்துகளையும் ஒரு சூரணத்தையும் உண்டு வந்தால் கணையம் இறுகி போன கணையமானது நீர்த்து அந்த அமிலத்தன்மையானது மீண்டும் உருவாகி உள்ளே மயங்கி இருக்கும் பீட்டா செல்கள் நீச்சல் அடிக்க துவங்கி அதன் வாயிலிருந்து மீண்டும் இன்சுலின் சுரக்க துவங்கி அதன் பின்பு உடலுக்கு போதுமான இன்சுலின் கிடைக்கும். ஆகவே பாரம்பரிய வைத்தியத்தில் இதற்கான முழு தீர்வு உள்ளது. மக்கள் விழிப்புணர்வு இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். பாரம்பரிய வைத்தியர் நெல்சன்ராஜ், RAASIYA SIDDHA கிளினிக்குகளின் உரிமையாளர். வாட்ஸ்அப் 75 98 68 49 15, கன்னியாகுமரி மாவட்டம், தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.